ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னையிலேருந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இன்னையிலேருந்து 30 நாள் 30 வகையான breakfast தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ. இன்னையிலேருந்து நமக்கு சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிடலாம். நிறைய பேருக்கு வந்து என்றைக்குமே வந்து என்ன பண்ணலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து 30 டேஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான breakfast எப்படியெல்லாம் செய்யலாம், என்னதெல்லாம் செய்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு வந்து Kj cooking and vlog வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைக்கி வந்து என்ன breakfast செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் ஃபஸ்ட்டாக வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்களுக்கு வீடியோ எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரியா? நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து என்ன breakfast பண்ண போகிறேன்னா இட்லியும் இறைச்சியும் தான். ஸோ சூப்பராக இருக்கும். இட்லியும் இறைச்சி கறியும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பால் வந்து காய்க்க போகிறேன். மார்னிங் வந்து நம்ம டீ குடிப்போம்ல, அதனால வந்து இந்த குக்கரில் வந்து நான் பால் காய்க்க போகிறேன். பால் காய்ச்சிட்டு எல்லாருக்கும் டீயை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock தான் ஆச்சுது. ஒரு 8 o'clock எல்லாருக்குமே வந்து நமக்கு வந்து டிஃபன், அதாவது breakfast வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணணும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து இப்போ டீ காய்ச்சி கொடுத்து எல்லாருக்கும் டீயை போட்டு கொடுத்துட்டோம்னா அப்புறமா வந்து நமக்கு வந்து breakfast மெதுவாக செய்துக்கலாம். இறைச்சி எல்லாமே வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுட்டு இனி வந்து சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு ஐடியா சூப்பராக இருக்குதா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டோம் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லி வந்து வீடியோ போடவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து நான் முன்னால் அடிக்கடி மஸ்கட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டைம் எனக்கு இருக்கும். ஸோ வந்து வீடியோ எடுத்தாலும் அதை வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் ஊருக்கு வந்த பிறகு எனக்கு அந்த மாதிரி கண்டிப்பாக போடவே முடியலை. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவு வந்து நான் போட்டுகிட்டே இருக்க ட்ரை பண்ணுறேன். ஆனால் 30 நாள் 30 வகையான அந்த breakfast கண்டிப்பாக நான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக போடுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன். பாருங்கள், சூப்பராக வந்து சூரியனெல்லாம் வந்து அப்படியே உதயம் ஆயாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த இருட்டெல்லாம் விலகிட்டு சூப்பராக வெளிச்சம் வர ஆரம்பிச்சாச்சு. மார்னிங் டைம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்ன தெரியுமா, நிறைய பேர்ட்ஸு, அணில் அதெல்லாம் வந்து அப்படியே சவுண்டு போட்டுகிட்டே இருக்கும் வெளியில எல்லாம். அதை கேட்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நம்ம அதை வந்து கிராமங்கள்லாம் வந்து அதை ஃபீல் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சிட்டிலெல்லாம் வந்து நமக்கு அந்த சான்ஸ் எல்லாம் கிடைக்காது.
ஸோ இப்போ சிட்டிலே நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் போயாச்சுன்னா அணில், காக்கா, அப்புறம் வந்து மற்ற குருவிங்க, இதெல்லாம் வந்து சவுண்டெல்லாம் சூப்பராக நம்ம வந்து மார்னிங் டைமில் சூப்பராக கேட்கும். பால் வந்து இது மாதிரி பாக்கெட் பால். ஸோ இது நல்ல பால் தான். பாக்கெட் பால் காட்டிலும் இந்த மாதிரி பால் வந்து ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். இது வந்து பசும் பால் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மெடிக்கல் ஸ்டோரில் விற்கிறாங்க. ஸோ நான் வந்து இது மாதிரிப்பட்ட பால் தான் மோஸ்ட்லி வாங்குவேன். பாக்கெட் பால் முன்னால் வாங்கிட்டு இருந்தேன். அது வந்து ரொம்ப திக்காக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப நல்லதில்லை உடம்புக்கு. அதனால் வந்து இது மாதிரிப்பட்ட பால் தான் இப்போ வாங்குறது. இதை வந்து இதுவும் முன்னால் வந்து இப்போ வந்து பாக்கெட்டில் தான் கொடுக்குறாங்க. இது மாதிரி பாக்கெட்டில், பாட்டிலே நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் இதே மாதிரி கவர்லேயும் போட்டு இப்போ பால் கொடுக்குறாங்க. இதை நம்ம வந்து குக்கரில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி இதில் கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி நம்ம வந்து குக்கரில் சூப்பராக பால் வந்து வச்சிருவோம். நான் இப்போ வந்து இட்லி அவிக்க போகிறேன். காப்பி ஊற்றி கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இட்லி விட்டத்துலேயே வந்து தட்டை வச்சுட்டு அதிலே தான் மாவு ஊற்றுறேன் பாருங்கள். இப்படி ஊற்றுனாலும் ஓகே தான். தட்டை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றுனாலும் ஓகே தான். பாருங்களா, மாவு வந்து உப்பி வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுனா போதும். நமக்கு வந்து இட்லி வந்து ரொம்ப ஈஸியான வேலை. இட்லி உண்டுன்னா இட்லி அவிக்க அன்னைக்கு டிஃபன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கு அடுத்தது பாருங்கள், இதுக்கு மேலே இன்னொரு தட்டை எடுத்து வச்சுட்டு அதுலேயும் வந்து நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி அவிக்கும் போது தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கணும். அப்போ தான் இட்லி அழகாக வரும். தண்ணி சூடாகணும் இட்லி பாத்திரத்தில். பாருங்கள், பாருங்கள், சூப்பராக இட்லி ஊற்றியாச்சு. நம்ம இனி மூடி போட்டுடலாம். சூப்பராக வேகட்டும்.
இட்லி வந்து வெந்துட்டு இங்கே பாருங்களேன், சூப்பராக வந்து இட்லி வந்துடுது. இதை எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக வந்து தண்ணியும் தெளித்து வந்து எடுத்து வைக்கணும். இல்லைன்னா பிஞ்சிரும். கொஞ்ச நேரம் நம்ம வச்சுட்டு தண்ணி தெளித்து வச்சோம்னா சூப்பராக இட்லி வரும். எடுத்து வச்சிடலாம். ஏதாவது சாப்பிட்டீங்களா? ஆ, ஒன்றுமே சாப்பிடவும் இல்லை. என்ன பண்ண போறிய நாலு பேரும்? ஆ, கே கே கேன்னு என்ன பண்ண போகிறீங்க நாலு பேரும்? வா, உங்கள் வழியில் உங்களை உண்டுடி நல்லா இந்த இதில் கிடைக்க புழு பூச்செல்லாம் சாப்பிடுங்க. இல்லாட்டி என்ன பண்ணது? ஒன்றுமே தின்னவும் இல்லை. கே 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 வா, திறந்துடட்டா? இப்போ பாருங்கள், இட்லி வந்து நல்லா ஆறிட்டு இதெல்லாம் வந்து பாருங்கள், இந்த ஆறின புறம் இலக்கியாச்சுன்னா சூப்பராக வரும் இட்லி. இங்கே பாருங்களேன், சூப்பராக வந்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் அப்படியே நம்ம மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறின பிறகு நீங்கள் இட்லி எடுத்தீங்கன்னா இட்லி வந்து சூப்பராக வந்து பிஞ்சு பிஞ்சு போகாது. இந்த தட்டில் பாருங்க, சூப்பராக வந்து ஒட்டாமல் வந்துருக்கு பற்றியெல்லாம். இதில் நம்ம என்ன ஒருக்கா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த தட்டை வந்து ஒருக்கா கூட வாஷ் பண்ணிவிட்டு மாவு ஊற்றியாச்சுன்னா அடுத்த முறை நம்ம இட்லி எடுத்தாலும் வந்து உடைய இந்த பிஞ்சு போகாது, சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு வந்து பொரிஞ்சதும் நம்ம வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேன். அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போடலாம். தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்கலாம். ஆனியனை சேர்க்கலாம். இதை வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு சின்ன சைஸு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இறைச்சிலே போட்டு வேக வச்சுட்டேன். ஸோ அதனால் இனி நம்ம இதில் சேர்க்க வேண்டாம். அதில் நிறைய வந்து மஞ்சத்தூள், நல்ல மிளகுத்தூள், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு 5 விசில் வரைக்கும் குக்கரில் வச்சு வேக வச்சுருக்கேன். ஸோ நம்ம இனி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்க்க வேண்டாம். பாருங்க, உள்ளி வந்து நல்லா வதங்கிட்டு நம்ம வந்து போட்ட இந்த சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு பாருங்களேன். பார்த்தீங்களா, சூப்பராக வந்து ஃப்ரை ஆகிட்டு நம்ம இதில் வந்து இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம சேர்த்துடலாம்.
ஆல்ரெடி நான் வந்து இறைச்சியில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சேன். ஸோ நம்ம இனி வந்து இந்த மசாலா எல்லாம் சேர்க்குறோம்ல, இதுக்கு தேவையான உப்பு மாத்திரம் நம்ம சேர்த்தா போதும். இது வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போடுறேன். அப்போ தான் அந்த தக்காளி எல்லாம் சீக்கிரமாக குக் ஆகி கிடைக்கும். கொஞ்சமாக உப்பு போடுறேன். கிண்டி விட்டுருவோம். மிளகு வந்து எரிக்காத மிளகு, காரமே இருக்காது, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே கொஞ்சம் நல்லா வந்து குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா மசாலா வந்து சேர்த்துடலாம். இதுக்கு என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இவ்வளோ தான் நான் இந்த இறைச்சியில் சேர்க்குற மசாலா. வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். மட்டன் மசாலா எதுவுமே சேர்க்க மாட்டேன். மட்டன் மசாலோ, மட்டன் வச்சா மட்டன் மசாலோ, பீஃப் வச்சா பீஃப் மசாலா, அதெல்லாம் சேர்க்குறதே இல்லை. ஒன்லி லைட்டாக வந்து கரம் மசாலா. மற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இவ்வளோதான் சேர்ப்பேன். மசாலா பாருங்கள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இறைச்சிக்கு ஏற்ற மாதிரி தான் மசாலா எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் தட்டிடலாம். மசாலாவில் உள்ள பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிறது வரைக்கும் அழகாக நம்ம வந்து கிண்டி விட்டுருவோம். அப்போ தான் அந்த ஸ்மெல் வராது நம்ம குழம்புல. அப்புறம் வந்து கிண்டி விட்டுருவோம். கொஞ்சம் மசாலாவில் ஸ்மெல் எல்லாம் போனதும் நம்ம வந்து இறைச்சி சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், இறைச்சி வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இனி அந்த இதில் சேர்த்துடலாம். சூப்பராக வந்து இறைச்சி வந்து வெந்தாச்சு. ஏற்கனவே நம்ம வேக வச்சது தானே, அதனால சூப்பராக வந்து வெந்துடும். இதில் வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்குது. நமக்கு இட்லி அதனால கொஞ்சம் குழம்பு தேவை. அதனால ஹெட்டிலில் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். பச்சை தண்ணி ஊற்றியதோட நம்ம சூடு தண்ணி ஊற்றினோன்னா சூப்பராக இருக்கும். சிலவங்க வந்து தேங்காயை அரைச்சி போடுவாங்க. நானாக தேங்காய் சேர்க்குறதே இல்லை இந்த மாதிரி இறைச்சி வச்சுக்கிறதுக்கு. சரியா, நான் வந்து ஹெட்டிலில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். அப்போ கொஞ்சம் கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும், குழம்பு மாதிரி. அப்போ தான் இட்லி கூட அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு அப்புறமா வந்து சப்பாத்தி, பூரி, இதுக்கு மாதிரி அதுக்கெல்லாம் வந்து இது மாதிரி இறைச்சி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லிக்கு பொதுவாக கொஞ்சம் குழம்பு நமக்கு தேவைப்படும் இல்லை, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம் இதில்.
கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். கெட்டிலில் தான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம் நம்ம. அப்போ அழகாக சூப்பராக வந்து கொதித்து வேகும். கடைசி நம்ம வந்து நல்லா இந்த இது இறைச்சி வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து மல்லி இலை போட்டு எடுக்கணும். மல்லி இலை போட்டு எடுத்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், லிவர் எல்லாம் இருக்குது. லிவர் பார்த்தீங்களா? குழம்பு தண்ணி குடிட்டா?
கரெக்டாக இருக்கு.
ம்.
கரெக்டாக இருக்கு.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
ம்.
பாருங்க, மேங்கோ இதில் பப்பாயா கட் பண்ணி வச்சுருக்கேன். பிள்ளைக்கும் சாப்பாடு எடுக்கணும். ரெண்டு இட்லி எடுத்துங்க. ரெண்டெண்ணம் போதும். கொஞ்சம் குழம்பு எடுத்துங்க. போதும் போதும். இது கொஞ்சம் மேங்கோ எடுத்துங்க. இந்த மேங்கோ கொஞ்சம் எடுத்துங்க உங்களுக்கு.
இதில் எடுத்து வச்சது.
இதில் சைடில் எடுத்துங்க. உங்களுக்கு நான் எடுத்துச்சு. மேங்கோ கொடுக்கலாமா? வேண்டாம் தானே.